வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று செவ்வாய்க்கிழமை. நேற்று நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலின் மகா குடமுழக்கு முருக பக்தர்களினுடைய ஆரவாரத்துடன் ரொம்பவே சிறப்பாக நடைபெற்றது அப்படின்னு தான் சொல்லணும். பாதுகாப்பு ஏற்பாடுகளாக இருக்கட்டும், போக்குவரத்து ஏற்பாடுகளாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. கூட்டம் அதிகமாக இருக்கும், குறைஞ்சது 10 லட்சம் பக்தர்களாவது வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்கும்னு நியூஸ் சேனலில் சொன்னதை கேட்டே பாதி பக்தர்கள் வரல அப்படின்னு தான் சொல்லணும். நேற்றைய குடமுழக்கிற்கு 5 லட்சம் பக்தர்கள் நம்ம திருச்செந்தூருக்கு வந்திருக்காங்க அப்படின்னு கருத்து கணிப்பில் சொல்கிறாங்க. இன்னைக்கு நான் கோவிலுக்கு வீடியோ எடுக்க லேட்டாக தான் போனேன். காலையில் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா 10:30லேருந்து 11:30க்குள்ள எடுத்தேன். நான் வீடியோ எடுக்கும்போது இருந்த பக்தர்கள் கூட்டம் பொது தரிசன வரிசையிலையும் 100 ரூபா தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருந்தாங்க. இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கும்போது இருந்த பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு 2லேருந்து 2.5 மணி நேரமாவது ஆகும். இன்னைக்கு மதியத்துக்கு அப்புறம் சாமி தரிசனம் பார்க்க வரீங்கன்னா ஒரு 3 அல்லது 4 மணிக்கு மேலே வாங்க. ஒரு 1 மணி நேரத்துக்குள்ள சாமி தரிசனம் பார்க்குற அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் நல்லாவே குறைஞ்சிருவாங்க. குடமுழக்கு முடிஞ்சு 48 நாள் மண்டல பூஜை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மண்டல பூஜைக்கு தொடர்ந்து இன்னைக்கு நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி கண்டிப்பாக பக்தர்கள் கூட்டம் இருப்பாங்க. மதியம் ஒரு 2லேருந்து 3 மணி வரைக்கும் டெய்லி பக்தர்கள் கூட்டம் நல்லாவே இருப்பாங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் உலக புகழ் பெற்றவர். அதுக்கு நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காட்சியை சாட்சி. நேற்று நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவில் மகா குடமுழக்கைக்கான ஜப்பான்ல இருந்து சில முருக பக்தர்கள் வந்திருந்தாங்க. நேற்றே நான் வீடியோ எடுத்து போடணும்னு நினைச்சேன். நேற்றே என்னால் வீடியோ எடுக்க முடியல. இன்னைக்கு காலையில் நான் வீடியோ எடுக்க போகும்போது கரெக்டாக உள்ள நின்றுகிட்டு இருந்தாங்க. அவங்களையும் அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டேன். இந்த 48 நாள் மண்டல பூஜைக்கும் தொடர்ந்து முருக பக்தர்கள் வந்துகிட்டு இருப்பாங்க. இந்த டைம்ல நீங்கள் சாமி பார்க்கணும்னா திங்கள் அல்லது புதன்கிழமைகளில் வாங்க. அதுவும் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. இல்லைன்னா மதியம் ஒரு 2 மணிக்கு மேலே வாங்க. பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் நார்மலாக இருப்பாங்க. தொடர்ந்து தகவலுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூர்லேருந்து நான் உங்கள் அகிலன்.